வணக்கம், welcome to Jossy's kitchen. ஏழு நாளையில் எப்படி ஐந்து கிலோகிராம் உடல் எடையை நம்ம குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கு நம்ம என்னெல்லாம் பின்பற்றணும், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இடையில இடையிலையும் ஒரு சில டிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு கொழுப்பானது வயிற்று பகுதியில் இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை பிட்டமாக இருந்தாலும் சரிதான், தொடைப்பகுதியாக இருந்தாலும் சரிதான், எங்கே உங்களுக்கு கொழுப்பு ஸ்டோராக இருந்தாலும் சரிதான், அங்கே இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை கரைத்து வெளியேற்றி ஏழு நாளையில் ஐந்து கிலோகிராம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்து இருக்குது. வாங்க, அது என்ன பொருள், அதை எப்படி நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் கண்டிப்பாக அந்த உடல் எடையை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது என்ன பொருட்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டது இந்த அருகம்புல். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான அருகம்புல்லாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அருகம்புல் கிடைக்கலன்னா நீங்கள் பவுட்ரு கூட பயன்படுத்தலாம். அதை நான் உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை இப்போ நம்ம அம்மியில் அரைச்சிட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் மட்டும் பயன்படுத்த போகிறது இல்லை, இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும். இதை முதல்ல நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா நம்ம விழுதாக அரைச்சிட்டோம். இப்போது இதை தண்ணீரோட சேர்த்து நல்லா சாறு எடுத்துக்கலாம். இது நல்லா பிழிஞ்சு ஜூஸ் எடுத்தாச்சு. இது கிட்டத்தட்ட நீங்கள் ஐம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது காய்ச்சாத பசும் பால் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக காய்ச்சாத பால் தான் நீங்கள் இது கூட சேர்க்கணும். அதுவும் கிட்டத்தட்ட சம அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வரணும். தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இதை குடிக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. மாமிச உணவுகள் வந்து அறவே எடுக்கக்கூடாது. அதாவது அருகம்புல் நீங்கள் குடிக்கிறதுனால, நீங்கள் வந்து உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறதுனாலன்னு எடுத்துக்காதீங்க. அருகம்புல் ஜூஸ் நீங்கள் குடிக்கிறதுனால அன்னைக்கு முழுவதுமே நீங்கள் மது அருந்தக்கூடாது. அதுக்கப்புறமா மாமிச உணவுகள் எடுக்கக்கூடாது. ஆடு, மாடு, கோழி, மீன் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. மற்ற உணவுகள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாத்திரை மருந்துகள் நீங்கள் போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த மாத்திரை மருந்துகள் எடுக்கும் பொழுது இந்த ஜூஸ் வந்து நீங்கள் குடிக்க வேண்டாம், அருகம்புல் ஜூஸு. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
பொதுவாக நம்ம இந்த மாதிரி தொப்பையை குறைக்கணும் அப்படின்னா ஒரு சில காரியங்களை மட்டும் நம்ம பின்பற்றணும். அது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் நம்ம இனிப்புக்காக வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு தேன் சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வரலாம். இப்போ வாங்க அந்த மருந்து என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம வெதுவெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கிடுவோம். கிட்டத்தட்ட இருநூறு எம்எல் வெந்நீர். இந்த வெந்நீர் மட்டுமே வச்சு கூட நம்ம பயன்படுத்தலாம். காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பதாக இந்த வெந்நீர் குடிக்கணும். அதே மாதிரி மதியம் சாப்பிட்றதுக்கு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்பதாகவும், நைட்டு சாப்பாட்டுக்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பதாகவும் இந்த வெந்நீரை மட்டும் நீங்கள் வெது வெதுப்பாக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பானது கரைந்து உங்களுக்கு வெளியேறிடும். ஏழு நாள் இதை நீங்கள் குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு தீர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த வெந்நீர். இன்னொரு மெத்தட் கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதே மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு வெதுவெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கோங்க. இந்த வெந்நீருக்கு நம்ம எலுமிச்சை பழம் இருநூறு எம்எல் வெந்நீருக்கு இந்த சைஸ் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சை பழம் பாதி நம்ம பிழிஞ்சிக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து கூட நம்ம குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது கூட நீங்கள் தேன் சேர்த்து குடிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து காலையில் நீங்கள் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா தேனுக்கு பதிலாக இன்னொரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வெள்ளை பூண்டு. இது நம்ம வயிற்றில் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை கரைப்பதற்கு மிகச்சிறந்த ஒரு பொருளாக நமக்கு அமையுது. அது வயிற்று பகுதியாகட்டும், அப்படி இல்லைன்னா தொடை பகுதியாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பிட்டமாகட்டும், கண்டிப்பாக அந்த கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கு மிகச்சிறந்த பங்காற்றக்கூடியதாக நமக்கு இந்த வெள்ளை பூண்டு. இந்த மாதிரி பூண்டு பற்கள் நம்ம பச்சையாக எடுத்துக்கலாம். தோல் உரிச்சிட்டு இந்த சைஸ் இருந்தது அப்படின்னா ஒரு பூண்டு மட்டும் போதும். அப்படி இல்லை இதை விட கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சைஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு மூன்று பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அதை இதே மாதிரி இருநூறு எம்எல் வெந்நீரில் எலுமிச்சை பழத்தையும் நீங்கள் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பூண்டு பல் இதையும் நீங்கள் உள்ளே போட்டுட்டு ஒரு நாள் இரவு முழுவதும் நீங்கள் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிக்கணும். இந்த பூண்டு பற்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறினதுனால அந்த பூண்டு பல்லை நீங்கள் எடுத்து போட்டுட்டு கூட நீங்கள் ச குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால நமக்கு வெந்நீரும் நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கிறதுக்கு மிகச்சிறந்த பங்காற்றுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த எலுமிச்சை சாறு இதை நம்ம பயன்படுத்துறதுனால உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த நச்சு பொருட்களை வெளியேற்றுவதற்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காலையில் இந்த மூணும் சேர்ந்த கலவையை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் இருக்கும். தேவையற்ற கழிவுகளும் நமக்கு வியர்வை மூலமாகவும் சிறுநீர் மூலமாகவும் வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொழுப்பானதும் நமக்கு கரைந்து அப்படியே வெளியேறிடும். இதை நீங்கள் மூன்று நாள் மட்டும் நீங்கள் குடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாலாவது நாளில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். பாருங்கள், அடுத்ததாக என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நம்ம ரொம்பவே சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிளகு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மிளகு வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃபேட்டு, அதாவது கெட்ட கொழுப்புகளை எரிக்கிறதற்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வாக நமக்கு அமையக்கூடியது. அதனால் இந்த மிளகு நம்ம எடுத்துக்கலாம். இதை மட்டும் வச்சு நம்ம பயன்படுத்த போகிறது இல்லை. இது கூட இன்னும் மூணு பொருட்கள் சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ மிளகு கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன், அதாவது ஒரு நாலு கிராம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். முழு மிளகாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை உங்ககிட்ட பொடியாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நாலு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இருநூற்று ஐம்பது எம்எல் நம்ம தண்ணீர் ஊற்றிக்கலாம். இது நம்ம கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு இதை சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பட்டை, பிரியாணிக்கு நம்ம பயன்படுத்துகிற இந்த பட்டை ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி நம்ம பட்டை சேர்க்கிறதுனாலையும் நமக்கு அந்த கொழுப்பானது நல்லாவே கரையிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த பட்டையும் சேர்த்தாச்சு. இது கூட நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இஞ்சி சேர்க்கிறதுனால வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு அதை நல்லா கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக நமக்கு அமையுது. அதனால் இதையும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இதை கொதிக்க விடணும். இது நமக்கு ஒரு ஐந்து நிமிடங்கள் நல்லா கொதிக்கணும். ஐந்து நிமிஷம் நல்லா நமக்கு கொதிச்சதுக்கு பிறகு இன்னொரு முக்கியமான பொருள் நம்ம சேர்க்கணும். அதனால் இது நல்லா நமக்கு கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷம் நமக்கு நல்லா கொதிச்சுட்டு இப்போது இதில் நம்ம ஒரு கிராம், அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா நம்ம கொதிக்க விட்டுட்டு இதை எப்போ குடிக்கணும், எப்படி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு இந்த மஞ்சள் பொடி நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக நமக்கு செயல்படுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இது நமக்கு நல்லா சூடு ஆறுனதுக்கு பிறகு, நைட்டு நம்ம சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு முப்பது நிமிடங்கள் கழித்து நம்ம இதை குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் சாப்பிட்டதுக்கு பிறகு எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னா மதியம் சாப்பிட்டதுக்கு பிறகு எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் காலையில் எடுத்தீங்க அப்படின்னா அதை ரெகுலராக நீங்கள் காலையில் ஐந்து நாட்கள் நீங்கள் குடிங்க. மதியம்னா ஐந்து நாட்கள், அந்த மாதிரி மதியம் மட்டுமே நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. பெரும்பாலும் நமக்கு இனிப்பு தேவைப்படாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இதில் பட்டை சேர்த்துருக்கிறதுனால, அதாவது லவங்கப்பட்டை, இன்னொரு பட்டை சுருள் பட்டை இருக்கும், அது எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி லவங்கப்பட்டை நம்ம எடுத்துக்கலாம். இது நமக்கு கொஞ்சம் இனிப்பு சுவை கொடுக்கக்கூடியது தான். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.